அருள்மிகு ஸ்ரீ முடிச்சாத்தம்மன் பூங்கரகம் திருவீதி உலா அருட்பிரசாதங்கள் படைத்து வழிபட்ட பக்தர்கள். திருவள்ளூர் மாவட்டம் சென்னீர்குப்பம் கிராமத்தில் கிராம தேவதையான அருள்மிகு ஸ்ரீ முடிச்சாத்தம்மன் ஆலயத்தில் ஜாத்திரை திருவிழா நடைபெற்றது. ஜாத்திரை திருவிழாவின் இரண்டாம் நாளான 2024ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் இருந்து பூங்கரகம் திருவீதி உலா புறப்பட்டது. பம்பை, உடுக்கை, தாரை, தப்பட்டை முழங்க நாதஸ்வர மேளதாளங்களுடன் அருள்மிகு ஸ்ரீ முடிச்சாத்தம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட பூங்கரகம் சென்னீர்குப்பம் பிள்ளையார் கோவில் தெரு வழியாக கிராம எல்லையை அடைந்து அங்கிருந்து வாணியர் தெரு, முருகன் கோவில் தெரு, மேட்டு தெரு, TRR நகர், பஜனை கோவில் தெரு, MM கோவில் தெரு உள்ளிட்ட சென்னீர்குப்பம் கிராமம் முழுவதும் உள்ள தெருக்கள் வழியாக திருவீதி உலா சென்று பின்பு அருள்மிகு ஸ்ரீ முடிச்சாத்தம்மன் ஆலயம் வந்தடைந்தது. பூங்கரகம் திருவீதி உலா வந்தபோது பக்தர்கள் தங்கள் இல்ல வாசலில் நின்றபடி பூங்கரகத்தை வரவேற்று தேங்காய், பூ, பழங்கள், கூழ், அருட்பிரசாதங்கள் படைத்து தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். படையல் பிரசாதங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. ஸ்ரீ முடிச்சாத்தம்மன் ஆலய விழா குழுவினர், பக்தர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோர் திருவிழா ஏற்பாட்டினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
சந்தோஷம். அப்படியே நிக்கிற தாயி எல்லாமா பெற்ற ஆலையில் இருந்த மரணாகி மகளிர் முடியும் முடியும் உலக முக்குளம் முடியும் விலகு பொய்ய நில்லு போனது போனது போல் மறுபடியும் மகளிர் முடி வேலை கொண்டு என் மாதாவே பச்சை அம்மா நீ காத்தாருல வேலையம்மா. அப்படியே ஓரமா ஓரமா உட்காருங்க.